இந்த நல்லுரை போன நல்லுரையோட தொடர்ச்சி தான். கல்வின்றது எல்லையற்றது. யாருமே எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாத பற்றியும் தெரியும்னு சொல்ல முடியாதுன்னு பார்த்தோம். இன்டெலிஜென்ஸ், நாலேஜ் அண்ட் எஜுகேஷன் இது மூணுத்துக்கும் என்ன கனெக்ஷன்னு பார்க்கலாம். இன்டெலிஜென்ஸ்னால் நம்மளுடைய பிறவியிலிருந்தே கொண்டு வர புத்தி. நாலேஜ்னா நம்ம பார்த்து லேர்ன் பண்ணி, அப்சர்வ் பண்ணி, படித்து, இல்லை வேறு டீச்சர்ஸ் மாதிரி பீப்புள்கிட்டேருந்து தெரிஞ்சுண்டு, புதுசாக இருக்கிற சில ஸ்கில்லெல்லாம் கற்றுண்டு, லேப் ப்ராக்டிக்கல் லெசன்ஸ் வழியாக ப்ராக்டிஸ் பண்ணி, இது பேர் தான் நாலேஜ். இது ரெண்டையுமே நமக்கு சேர்த்து கொடுத்து வளர்ச்சி அடைய வைக்கிறது கல்வி. அதுதான் எஜுகேஷன். இது ஸ்கூலுக்கு போனால் தான் கிடைக்கும். அறிவு, ஆற்றல், ஸ்கில், திறமை இது எல்லாத்தையும் வளர்க்கணுன்னா ஸ்கூல், காலேஜுங்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போய் கற்றுண்டாதான் வரும். ஒரு சிலபஸ், ஸ்ட்ரக்சர் இது வழியாக நமக்கு வேரியஸ் திங்ஸ், வேரியஸ் சப்ஜெக்ட்ஸை பற்றி கற்றுக்கலாம். அது ஸ்கூலில் தான் முடியும். கொஞ்ச காலம் முன்னாடி ஸ்கூலில் தான் ஒரு குழந்தையோட டிசிப்ளின், கேரக்டர், பர்சனாலிட்டி இது எல்லாமே ஃபார்ம் ஆச்சு. அது அவளுக்கு ஒரு ஷேப் கொடுத்தது. ஸ்கூலில் அந்த காலத்துலலாம் எல்லாரும் சேர்ந்து கூட்டு வழிபாடு, அசம்பிளி ப்ரேயர், அப்புறம் ஒன்றா சேர்ந்து ஸ்போர்ட்ஸ் விளையாடுறது, sports training, physical training, crafts and arts training, music lessons, citizenship and moral science classes, இது மாதிரிலாம் வேரியஸ் பீரியட்ஸ் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதனால் எல்லாருக்குமே ஒரு basic knowledge about everything இருந்தது. இந்த கல்விக்கு நம்ம தமிழ் புலவர்கள், நீதி நூல் ஆசிரியர்கள் இவாளெல்லாம் எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா கல்விக்குன்றத நம்ம நிறைய நீதி நூல்களில் பார்க்குறோம். Real wealth is education, கல்வி செல்வம்னு சொன்னாவா. இதை பற்றி திருக்குறள், நீதிவெண்பா, நன்னெறி இது எல்லாத்துலேயும் நிறைய கோட்ஸ் இருக்குது. முக்கியமாக ஒன்று ரெண்டு கோட்ஸ் பார்க்கணுன்னா, எக்குடி எப்பிறப்பிலும் யாரேயாயினும் அக்குடி கற்றோரே மேல் வருக என்பர். அப்படின்னா லைஃப்பில் ப்ரோக்ரஸ் வரணுன்னா எஜுகேஷன் முக்கியமானது அப்படிங்கிற. தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து அப்படின்னா எந்த பேரண்ட்ஸும் எந்த பெற்றோரும் தன்னோட பசங்க தன்னை விட ஜாஸ்தி படிக்கணும்னு ஆசைப்படுவா அப்படின்னு அர்த்தம்.